நீ கருப்பாடி? ம், கருப்பு, நீ தான் கருப்பா? அச்சோ கொட்டாயி, நீ கருப்பனா? இங்கே பாருடி, நீ கருப்பனா? சொல்லுடி, நீ கருப்பனா அழகனா? ஏய், இங்கே பாரு, நீ அழகனா? ம், நீ கண் அழகனா? நீ கண் அழகனாடி? ம், இது என்ன கண்ணுக்கு மையெல்லாம் போட்டிருக்குது? ஏண்டி, ம், மேக்கப் பண்ணியா? மேக்கப் பண்ணிட்டு எந்த ஊருக்கு போகிற? ஏசம்மி. ம், கண்ணுக்கு மையெல்லாம் போட்டிருக்குற. கருவேப்பிலை, கருவேப்பிலைக்கு கண்ணுக்கு மை. ஆ, ஐயோ, ம், தொடக்கூடாதோ? ஐயோ கொட்டாய் ஒன்று. ம், அதை எதுக்குடா கடிக்கிற? ம், கைக்கெல்லாம் பரப்பரங்குதா? ஏ கருவேப்பிலை, ஹேய், ம், பர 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 பறங்குதா? எதையாவது கடிக்கணும் போல் இருக்குதா?